மாதா தொலைக்காட்சி அன்புள்ளங்கள் அனைவருக்கும் கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியின் அன்பான வணக்கங்கள்.
இத கதைன்னு சொல்லலாம், இல்ல இன்னைக்கான சிந்தனை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஒரு
ம்.
கழுகு வந்து பறந்து மேல் நோக்கி போயிட்டே இருக்குது. தனக்கு பசிக்குது, இரை தேவைப்படும் பொழுது என்ன பண்ணுது அப்படின்னா, கீழ வந்து ஒரு பாம்பு போயிட்டு இருக்கிறத பாக்குது.
கீழே இறங்கு. ம். சரி.
பார்த்த உடனே அந்த கழுகு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, டக்குன்னு கீழ இறங்கி வந்து அந்த பாம்பை வந்து கொத்தி தன்னோட வாயில எடுக்கும்போது என்னன்னா, பாம்பு தனக்கான இரையான தவளைய தன்னோட வாயில வச்சுட்டு இருக்கு.
ம். ஆ.
ஓகேவா?
சரி.
வச்சுட்டு சரி போலாம். இப்ப பாம்பு கழுகோட வாயில வந்துட்டு பாம்பு இருக்கு.
பிடிச்சிருச்சு.
பாம்போட வாயில வந்துட்டு தவளை இருக்கு.
தவளை இருக்குது.
தவளை அந்த டைம் என்ன பண்ணுதுன்னா, தனக்கான ஒரு இரை தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தேன் குடிச்சிட்டு இருந்த வண்டை வந்து தன்னோட நீண்ட நாக்கால இது பண்ணி உள்ள இழுக்குது.
ஒரு பூச்சு வச்சிருக்கு, சுருட்டி வச்சிருக்குது.
ஆனா அந்த வண்டுக்கு தெரியாது, தவளையோட வாய்க்குள்ளதான் நம்ம இருக்கோம் அப்படிங்கறத தெரியாமையே மெய்மறந்து அந்த ஒரு துளி தேன் மேல ஆசைப்பட்டு அந்த தேனை வந்து அது ரொம்ப சுவையா சுவைச்சிட்டு இருக்கு.
ம். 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 அது சுவைச்சிட்டு இருக்குது.
மனிதர்களாகிய நாமளும் சில நேரம் அப்படிதான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து நாளைக்கு அப்படியே இருப்போமா அப்படின்னு கேட்டா கிடையாது.
தெரியாது.
ஏன்னா கடவுளோட அழைப்பு வந்து எப்ப வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அந்த கொஞ்ச காலத்துலதான் தேவையில்லாத ஆட்டம் பாட்டம், மத்தவங்க மேல வன்மம், போட்டி, பொறாமை இதெல்லாத்தையுமே வச்சுட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா. நிச்சயம். அதாவது சொல்லுவாங்க, எதிர்காலத்தை நோக்கிய பயம் வச்சிருக்கிறவங்க எப்பவுமே வந்து ஒரு தடுமாற்றத்தோட இருப்பாங்க. அது மாதிரி கடந்த காலத்தை நினைச்சிட்டு இருக்கவங்க எப்பவும் கவலையிலே இருப்பாங்க. நிகழ்காலத்தை வாழ தெரிந்தவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த நிகழ்காலத்தை அந்த வண்டு போல அது முடியுதா முடியலையா அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய கவனம் எதில் செலுத்த வேண்டுமோ அதில் நான் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற இன்றைய நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துபவர்களாக நாம் இருப்போம்.
தேனு தேவை.